வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. வானத்தில் ஏதோ பறந்துச்சு, ஆனால் அது என்ன என்னால் கரெக்டாக சொல்ல முடியலப்பா. ஆனால் அது விமானம் கிடையாது, ஹெலிகாப்டர் கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது, வேறு இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம்னு சீனர்கள் இப்போ கிளைம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். அயலான் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். அதில் டயலாக் ஒன்று வருங்க, என்ன ஏலியன்லாம் வழக்கமாக அமெரிக்கா வழிக்கு தான் போவீங்க, இப்போ நான் இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. உண்மை அதுதான். ஏன்னா alien நிகழ்வுன்னு ஒன்று பதிவாகிறதா இருந்தாலும் அதிகபட்சம் அமெரிக்காவில் தான் பதிவாகிற மாதிரி காமிச்சிட்டு இருப்பாங்க. படங்கள் எடுக்கப்படுறது கூட ஏதோ அமெரிக்காவை காத்துட்டா உலகத்தையே காத்தா மாதிரி சேவ் the வேர்ல்டுன்னு அவங்களே முரசு கொட்டிப்பாங்க ஃபுல்லாக அந்த ஒவ்வொரு ப்ரோட்டகனிஸ்டாக அந்த படங்களில், அந்த ஹாலிவுட் படங்கள் சார்ந்து சொல்கிறேன். அதை மனசில் வச்சு என்னவோ அயலான் படத்தோட இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள் அந்த ஒரு வசனத்தை உள்ளே பிளேஸ் பண்ணியிருப்பார். அந்த ஒரு வசனம் இப்போ அடுத்த கட்ட நீட்சியாக போயிருக்குதாங்க சொல்லணும். சைனா இருக்குல்ல, சைனா, அங்கே ஒரு ufo நிகழ்வு பதிவாகி இருக்கு. அந்த நிகழ்வோட காட்சிகள் பார்க்குறப்ப ரொம்ப புதுசாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் சார்ந்தோம், இந்த அன்ஐடென்டிஃபைடு அனாமலஸ் ஃபினாமினா சார்ந்து இதுக்கு முன்னாடி நாம பார்த்த காட்சிகளை மிஞ்சுற மாதிரி தான் வித்தியாசமான இந்த காட்சி பதிவாகி இருக்கு. சைனாவோட அந்த பீஜிங் பகுதி இருக்குல்ல, அங்கே பதிவான காட்சி கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினாலாம் தேதி கரெக்டாக சைனா உள்ளூர் நேரப்படி சாயங்காலம் ஆறு மணி வாக்கில் இந்த காட்சி அந்த மக்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்க, ஒரு மாதிரி பிளர்டு இமேஜா, இதுதான் அந்த காட்சிங்க. ஆக்சுவலாக நாம் பறக்கும் தட்டு ஷேப்லேயோ இல்லைனா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்லேயோ இல்லைனா ஒரு ஸ்ட்ரைட் லைன் மாதிரியோ பார்த்துருப்போம். பட் இந்த முறை ஒரு புகை கிளம்புனா எப்படி இருக்கும் அந்த போல் தோற்றம் அளிக்குது இந்த காட்சி. இது ஆக்சுவலாக ரொம்ப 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 ஸ்பீடாக பயணிச்சதாகவும் வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட்டை நோக்கி இது முன்னேறி போனதாகவும் இந்த காட்சிகளை பதிவு பண்ணி அண்ட் அங்கே நேரில் பார்த்துருந்த மக்கள் இருக்காங்களே அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க. இது மூன்று போர்ஷன்ஸாக பிரிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரே ஆப்ஜெக்டாக தெரியும், பட் இது மூன்று போர்ஷன்ஸாக இருந்திருக்கான். நேரில் பார்த்தவங்க சொல்கிற விஷயம் இதெல்லாம். எந்த ஒரு சத்தமும் ஏற்படவில்லையா மக்களே? இப்போ ஒரு விமானம் பறந்து போகுது அப்படின்னாலோ ஹெலிகாப்டர் போகுதுனாலோ அதோட வேகத்துக்கு சவுண்ட் அப்படி இருக்கும். ஆனால் இது இவங்க சொல்கிறது மற்ற வானூர்திகளோட பயங்கர வேகமாக போச்சு அப்படின்றாங்க. அப்போ சவுண்ட் எந்த அளவு எழுந்திருக்கணும்? சிங்கிள் ட்ராப் சவுண்ட் இல்லையாங்க அந்த இடத்துல. பொதுவாக அந்த ufo நிகழ்வு அப்படின்றது சில செகண்ட்ஸ்லேயே முடிஞ்சிடும், ஆரம்பித்து அப்படியே பட்டுன்னு முடிஞ்சிடாம மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் காட்சி அளிச்சிருக்கான். இந்த தோற்றம் காட்சி அளிச்சிருக்கான் மக்களுக்கு. அந்த ஐந்து நிமிடங்களுக்கு பிற்பாடு தான் ஃபேட் அவுட் ஆயிருக்காங்க. அதை நம்ம விஷுவல் எடிட்லாம் பண்ணுறப்ப டிரான்சிஷன் போடுவோம் பார்த்தீங்களா, இல்லை ஆடியோ கூட போடுவோம் பாருங்க ஃபேட் அவுட்னு சொல்லிட்டு, லிட்டலாக அது மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போக ஆரம்பிச்சிருக்கான். எல்லா வானத்துலையும் நடந்திருக்க விஷயம் இது. அங்கேருந்து போன பிற்பாடு ஒரு எவிடன்ஸ் கூட கிடையாதுங்க, தடயம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு நிகழ்வு நடந்ததற்கான எந்த தடயமும் அங்கே இல்லவே இல்லைன்றதான் அங்கே இருக்க மக்களும் சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு ஆய்வுக்காக போயிருப்பாங்க பாருங்க அஃபிஷியல்ஸ், அவங்களும் சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சு, ஃபுட்டேஜும் அவுட் ஆயிடுச்சா.
அவ்வளோதான். இந்த சைனாவோட வெய்போ இருக்குது பார்த்தீங்களா, அதான் நமக்கு இங்கே சோஷியல் மீடியாஸ் பயன்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு அங்கே அதில் ஃபுல்லாக சாம பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மில்லியன் கணக்கில் எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பீஜிங்கில் எப்போ நடந்திருக்காமே நடந்திருக்காமேன்னு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சீனர்கள் சொன்ன முக்கியமான விஷயம், ஃப்ளாஷிங் லைட்ஸ் எதுவுமே இல்லை, ஸோ கண்டிப்பாக அது விமானமாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா விமானம் பறந்தாலே இந்த பிளிங்கா பிளிங்கா லைட் எரிஞ்சிட்டு இருக்க நம்மளால் பார்க்க முடியும். அது போல் எதுவும் இல்லை, ஸோ அதனால் விமானம் இல்லை. நம்ம சைனாவில் பலூன் அப்படின்றது பெருசு பெருசாக பறந்துட்டு இருக்கோம். ஆனால் அது பலூனான்னு கேட்டால் தோற்றத்தை பார்த்தா அப்படி தெரியல. ஏன்னா பலூனுன்றது ஒரே தோற்றமாக நமக்கு தெரிஞ்சிடும். பட் இது ஸ்மோக் மாதிரி இருக்குது ஃபுல்லாக பார்க்குறதுக்கு. ஸோ இது பலூனாக இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இது ஒரு நேச்சுரல் ஃபெனாமினான்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை பார்த்ததுமே இதுதான் இருக்கணும் மக்களால் அசியூம் பண்ண முடியுமே தவிர அதுதான் ஃபேக்ட்னு வரையறுக்க முடியாது. அங்கே தான் நம்மளுக்கு ஆய்வாளர்கள் தேவைன்றது கண்டிப்பாக இருக்குது. அந்த வகையில் சில விண்வெளி ஆய்வாளர்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, எலான் மஸ்கோட ஸ்டார்லிங் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அந்த ப்ராஜெக்டோட ஒரு காட்சியை நீங்கள் பார்த்ததா சொல்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்காக சேட்டலைட்ஸை பல முறை விண்ணில் ஏவிட்டு இருக்காங்களா ராக்கெட்ஸை பயன்படுத்தி. ஸோ அது போல் ராக்கெட்ஸ் ஏவப்படும் போது இது போல் காட்சிகள் தென்படுறது சகஜம் தான். அதை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேலையை முடிச்ச ராக்கெட் ஒன்று பூமிக்கு வர்றப்ப அது எந்த ஷேப்பில் வேணாலும் இருக்கலாம். ஒன்று வர வழியில வெடிச்சு இருந்துச்சுன்னா இது போல் ஸ்மோக்கியாக கிளம்புறது வாடிக்கை தான். இது போல சில விஷயமா கூட அது இருக்கலாம்னு சொல்லிட்டு it's obviously a man made object not a natural ஃபெனாமினான்னு சொல்லியிருக்காங்க. It means மனுஷனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு எரராக அது இருக்கலாம், அதுக்காக இதை இயற்கையான நிகழ்வு அப்படின்னு சொல்லிட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரோ, இந்த ஆய்வாளர்கள் ஒரு வேலை இல்லை, மக்கள் எதை சொன்னாலும் அதை தப்பு சொல்கிறதே உனக்கு வேலையாக போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மக்களை அறிவியலை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன்னு இப்போ புரியும். ஏன்னா ஆய்வாளர்கள் சொன்னாங்கல்ல ஸ்டார்லிங் சார்ந்த ஒரு விஷயமா அது இருக்கலாம்னு சொல்லிட்டு, லிட்டரலாக அதுதான் உண்மையாக இருக்க மாதிரி தெரியுதுங்க. எதுக்காகனா இந்த காட்சி பதிவாச்சுல கடந்த ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி, அதே நாளில் சைனாவோட உள்ளூர் நேரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ஐம்பத்தி ஒன்பது மணி வாக்கில் அஞ்சு மணி வச்சுக்கிங்கன்னா சாயங்காலம் இந்த அமெரிக்காவோட கலிஃபோர்னியா பகுதி இருக்குல்ல, அங்கே இருந்து ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக இருபத்தி ரெண்டு ஸ்டார்லிங் சேட்டலைட்ஸ் விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு ராக்கெட்டை பயன்படுத்தி. அப்படியே பேக் டு பேக் இங்கே லான்ச்சஸ் நடந்திருக்கு. அப்படியே ஃப்ளோரிடா, அமெரிக்காவில் இருக்க ஃப்ளோரிடாவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபத்தி மூன்று ஸ்டார்லைட் சேட்டலைட்ஸை ராக்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக சைனாவில் பீஜிங்கில் அந்த மக்கள் பார்த்தா காட்சியாக இருக்கக்கூடாது. அதுனாப்பா ஸ்டார்லிங்க்கு ஸ்டார்லிங்க்குன்னு சொல்கிற, அதை பற்றி இன்னும் தெளிவாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா அது சார்ந்த தனியான தொகுப்பே வருது மக்களே, முழுமையாக பார்த்து தெளிவடைங்க. இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் விண்வெளித்துறையில் தனியாரும் கால் பதிச்சு சாதிக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையை உலக வாழ் பணக்காரர்கள் மத்தியில் விதைச்ச ஒரு பெரிய தனியார் நிறுவனம் தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ். இதோட சொந்தக்காரர் வேற யாரும் இல்லை, எலான் மஸ்க் அவர்கள். உலகத்தோட நம்பர் ஒன் பணக்காரர்னு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோல அதே எலான் மஸ்க் அவர்கள் தான். இப்போ கூட ட்விட்டரை வெற்றிகரமாக வாங்கி முடிச்சார் பாருங்க, அதே மஸ்க் தான். அந்த பேர்டை ரிலீஸ் பண்ணி விட்டார் பாருங்க, அதே மஸ்க் தான். அவருக்கு டெஸ்லா நிறுவனம் எப்படி ஒரு கண்ணோ அதே மாதிரி இன்னொரு கண்ணு தான் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும். அப்பேற்பட்ட இந்த நிறுவனத்தோட ப்ராஜெக்ட் தான் ஸ்டார்லிங்க்குங்க. இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா இந்த சேட்டலைட்ஸ் இருக்குல்ல, அதை ஆயிரக்கணக்கில் விண்ணில் செலுத்திட்டு அதை வச்சு மனுஷ குலத்துக்கு இன்டர்நெட்டை கொடுப்பாங்க. இணைய வசதி இருக்குல்ல, அதை கொடுப்பாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க, எக்ஸிஸ்டிங்ல இருக்கு, இது போலாம் கிடையாது. இன்கேஸ் இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட் மட்டும் ஃபியூச்சரில் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நாம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க இன்டர்நெட் ஃபெசிலிட்டின்றது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்பீடாக இருக்கும். ஆனால் ப்ரொசீஜர் அப்படியே மாறி இருக்கும். இதுக்கும் அதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கும். நம்ம பூமி இருக்குல்ல, அதை சுற்றியும் முழுக்க முழுக்க சேட்டலைட்ஸ் நிரம்பி இருந்தால் எப்படி இருக்கும்? இதுதான் அந்த ப்ராஜெக்ட். இதில் சேட்டலைட்ஸ்லாம் அவங்க விண்ணில் செலுத்திடுறாங்களே, செலுத்தின பிற்பாடு ஒரு சேட்டலைட்ல இருந்து இன்னொரு சேட்டலைட்டுக்கு லேசர் ஒளி மாதிரி ஒரு இணைப்பு ஏற்படுங்க. இந்த இணைப்பு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் முறை ஏற்படும். பூமியை சுற்றியும் சேட்டலைட் இருக்கிறதுக்கு சமம் அது. இதை நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, வளைய அமைப்புன்னு சொல்லிட்டு. இந்த கனெக்டிவிட்டியை பேஸ் பண்ணி தான் ஒன்றுத்துலேருந்து இன்னொன்று, இன்னொன்றுத்துலேருந்து இன்னொன்றுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இந்த உலகத்தில் எந்த மூலையில் யார் இருந்தாலும் அவங்க அனுப்புகிற தகவல்கள் இன்னொரு மூலையில் இருக்க அவருக்கு போய் சென்றடையும். இது நடக்கிறதுக்கு பிரைமரியான ஒரு ப்ராசஸே பார்த்தீங்கன்னா இந்த லேசர் கனெக்டிவிட்டி தான். இந்த சேட்டலைட்ஸ்லாம் கரெக்டாக பூமியிலிருந்து ஐநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே லோ எர்த் ஆர்பிட் இருக்குல்ல, எல்இஓ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பூமியோட தாழ்வான நீள்வட்ட பாதை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அளவுக்கு லோ எர்த் ஆர்பிட்ல இருக்கிறதுனால தான் இந்த சேட்டலைட்ஸை நம்மளால அடிக்கடி பார்க்க முடியுது. இப்போ புரிஞ்சிருக்கும் உசிலம்பட்டி கலைபுரத்துக்கும் இதுக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சரிப்பா சேட்டலைட் அப்படின்னா அதுக்கான சக்தி பயங்கரமாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்குமே, அந்த அளவுக்கு அதிநவீனமாக இருக்கும்னு. ஒரு நூறு இரநூறு இது போல் சேட்டலைட்ஸை விண்ணில் அனுப்பியே கனெக்டிவிட்டி ஏற்படுத்திடலாமே, எதுக்கு ஆயிரக்கணக்கில் அனுப்புகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் மக்கள் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த லேட்டன்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இப்போ இன்டர்நெட்டில் கூட எடுத்துக்கோங்களேன், நம்ம நெட்டு ஸ்லோவாக இருக்கும்போது நம்ம கூகுள் சர்ச் இன்ஜினில் போயிட்டு எதனா டைப் பண்ணுறோம் அப்படின்னா என்ட்ரு கொடுத்ததுக்கப்புறம் நெட்டு ஸ்பீடாக இருந்தால் உடனே அந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். நெட்டு ஸ்லோவாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட பேஜ் ஓப்பன் ஆகிறதுக்கு ரெண்டு செகண்டோ மூணு செகண்டோ ஏன் அஞ்சு செகண்ட் கூட டிலே ஏற்படும். இதை தான் லேட்டன்சி அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோ எதுக்கு இப்போ நான் பேசுகிறேன்ல இந்த வீடியோவில், இதுவே லைவாக நான் பேசுகிறப்ப கிட்டத்தட்ட அஞ்சு செகண்ட் வரைக்கும் டிலே இருக்கும். நான் இங்கே பேசி முடிச்சு அடுத்தடுத்த வார்த்தைக்கு போயிடுவேன், ஆனால் நான் முன்னாடி பேசின வார்த்தை நீங்கள் கேட்கறதுக்கு அஞ்சு செகண்ட் டிலே வரும். இதுதான் லேட்டன்சி. இதுக்கு இன்னொரு பேர் பிங் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட லேட்டன்சி அப்படின்றது இப்போ இருக்கிற இணைய உலகத்துலேயும் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஃபைவ் ஜி டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் ஆகியிருந்தாலும் லேட்டன்சியை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்பேற்பட்ட லேட்டன்சியை முடிஞ்ச அளவுக்கு தூக்கி தூர போடுறது தான் இந்த ஸ்டார்லிங்கோட முக்கியமான வேலையே. ஸோ அதுக்காக தான் ஆயிரக்கணக்கில் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துறாங்க. அது எல்லாம் லேசர் மூலமாக கனெக்டிவிட்டி ஏற்படுத்தின பிற்பாடு லேட்டன்சின்ற ஒரு தலைவலியே இருக்காதுன்னு ஆழமாக நம்புறாங்க. ஸோ இந்த லேட்டன்சியை முடிஞ்சளவு குறைச்சிட்டா என்ன ஆகும்? கரெக்ட், ஹை ஸ்பீடு இன்டர்நெட் நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்படி அது மட்டும் சாத்தியமாயிடுச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடாக இருக்கும் அந்த இன்டர்நெட் வசதி அப்படின்றது. நம்ம ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறோம்ல, நம்ம அனுப்புகிற மெசேஜ் அங்கே போயிடும், அங்கேருந்து திரும்ப நமக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த பரிமாற்றம் நடந்துகிட்டு இருக்குல்ல, இது நாற்பது மடங்கு வேகமாக நடந்தால் எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு ஸ்பீடை கொடுக்கறதா இந்த ஸ்டார்லிங்க் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி விண்ணில் செலுத்தப்படுற ஒவ்வொரு சேட்டலைட்டோட வெயிட் எவ்வளோ தெரியுமாங்க? மினிமம் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிலோகிராம். ஒரு ஒரு சேட்டலைட்டோட வெயிட்டும் சொல்கிறேன். ஆயிரக்கணக்கில் சேட்டலைட்னா அதோட அக்குமுலேட்டட் வேல்யூ எவ்வளோ வரும் பாருங்க. இந்த ஒவ்வொரு சேட்டலைட்டுக்கும் ஆயுட்காலம்ன்ற ஒன்று இருக்குங்க. ஏன்னா மிஷின்ஸ் அப்படின்னாலே லைஃப் லாங் ஓடிட்டு இருக்கிறதுல அதுக்கும் வேலை முடிஞ்சு தூக்கி போடுற நேரம் வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சேட்டலைட்டுக்கும் அஞ்சு வருஷங்கள் வரைக்கும் ஆயுட்காலம். அஞ்சு வருஷம் முடிஞ்ச பிற்பாடு அந்த ஏர்த் லோ ஆர்பிட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த சேட்டலைட் தானாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன, ஒன்று இங்கே வந்து எங்கன்னா விடும், அப்படி இல்லைன்னா அது ஒரு ஸ்பேஸ் டிப்ரியாக அப்படியே மாறிடும். இந்த விண்வெளி குப்பைன்னு சொல்லுவோம்ல, அது போல் மாறி அது பானு சுற்றிக்கிட்டு இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இன்னொரு மிக முக்கியமான தொகுப்பு தான் இந்த ufo நிகழ்வுகள் சார்ந்து. நாங்கள் பறக்கும் தட்டு பார்த்தோம், இந்த ஷேப்பில் ஒரு கலனை பார்த்தோம், அதுன்னு சொல்லுவாங்களா மக்கள்லாம். இது வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணப்பட்ட அந்த ufo களங்களோட ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக பார்த்துருங்க.
ufo வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு வகைகள் தான் பிரதான வகைகளாக இருக்குது. அதில் ஒன்று பிளாக் ட்ரையாங்கிள், ரெண்டாவது ஃப்ளையிங் சாசர், மூணாவது ஃபூ ஃபைட்டர், நாலாவது கோஸ்ட் ராக்கெட்ஸ், அஞ்சாவது கிரீன் ஃபைபால்ஸ் அண்ட் ஆறாவது மிஸ்ட்ரி ஏர்ஷிப். இப்போ நான் சொன்ன இந்த ஆறு வகைகள் சார்ந்து தான் ஒவ்வொரு தடவையும் நிறைய புகைப்படங்களை வெளியிடப்பட்டிருக்கு. அதுவும் உலகத்தோட தலை சிறந்த சர்வதேச பத்திரிகைகள்லேயே இந்த குறிப்பிட்ட புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னவங்க நம்ப முடியுதாங்க? இதுவே உண்மைதான். குறிப்பிட்டு சொல்லணும், பிளாக் ட்ரையாங்கிள் இதோட ஷேப் இப்படி தான் இருக்கணும் ஒரு பத்திரிகையில் செய்தி வெளியாகி இருந்துச்சு. ஃப்ளையர் சாசர் இப்படி இருக்கும்னோ, ஃபூ ஃபைட்டர் இப்படி இருக்கும்னோ நிறைய உருவ அமைப்போல வெளியிடப்பட்டிருந்துச்சு. கோஸ்ட் ராக்கெட்ஸ் பேரு ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்லங்க, பயமுறுத்துற மாதிரி. இதோட உருவ அமைப்பு இப்படி தான் இருந்திருக்காங்க. கிரீன் ஃபயர் பால்ஸ் இதோட பேர்லேயே அதோட அர்த்தம் வந்துருச்சு. பச்சை கலரில் எரியிற நெருப்பு மாதிரின்னு அர்த்தம். இதுவும் ஒரு ufo வகையாக தான் பார்க்கப்பட்டு இருக்கு. கடைசியாக மிஸ்ட்ரி ஏர்ஷிப், அதான் அந்த ஸ்டார் வார்ஸ் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்க, அது போல ஷிப்ஸை இவங்க உள்ளே கொண்டு வராங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். சில வருஷங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ufo நிகழ்வு அப்படின்றது ரொம்ப ரேராக தான் நடக்கும். வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு அவ்வளோதான். அதுவும் இங்கே இல்லை, அந்த பக்கம் தான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தோட எல்லா மூலைகள்லையும் வாரத்துக்கு ஒன்றுன்ற மாதிரி பதிவாகிட்டு இருக்கு.
என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், எனக்கு பெருசாக கிளாரிட்டி இல்லை. உங்களுக்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.